வணக்கம் நண்பர்களே, முயல் ஆமை கதையின் லேட்டஸ்ட் வெர்ஷன் தான் இந்த வீடியோ. முடிஞ்சளவுக்கு இந்த வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாத முழுமையாக பாருங்கள். முயலும் ஆமையும் ஓட்டப்பந்தயம் வைக்கின்றன. முயல் வேகமாக ஓடினாலும் வழியில் தூங்கிவிட, ஆமை மெதுவாக சென்றாலும் தூங்கும் முயலை தாண்டி சென்று பந்தயத்தில் ஜெயித்து விடுகின்றது. இந்த கதையின் நீதி: தலைக்கணம் கூடாது, வேகத்தை விட நிதானம் முக்கியம் ஜெயிக்க. வெயிட், இனிதான் கதையே ஆரம்பம். தோல்வியை நினைத்து மனவேதனை அடைந்த முயல், நாம் ஓவர் கான்ஃபிடெண்ட்டாக இருந்ததுனால தான் தோத்துட்டோம் என்பதை புரிந்து கொண்டு மீண்டும் ஆமையை பந்தயத்திற்கு அழைக்கின்றது. ஆமையும் ஒப்புக்கொள்ள பந்தயம் ஆரம்பிக்கின்றது. முயல் இடையில் எங்கேயும் தூங்காமல் ஓடிச் சென்று ஜெயிக்கின்றது. இந்த கதையின் நீதி: நிதானம் முக்கியம்தான், ஆனால் வேகம் அதைவிட சிறப்பானது. கதை முடிந்துவிட்டது என்று நினைத்தால் அதுதான் இல்லை. காலங்காலமாக ஜெயித்து வந்த ஆமையால் இந்த தோல்வியை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இம்முறை அது முயலை பந்தயத்திற்கு அழைக்கின்றது. இங்குதான் ஒரு ட்விஸ்ட்டு. பந்தயம் வழக்கமான பாதையில் இல்லை என்று ஆமை சொல்ல, முயலும் அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுகின்றது. 1 2 3. முயல் இடையில் எங்கேயும் இளைப்பாறாமல் ஓட ஆமை மெதுவாக சென்றது. முயல் ஒரு இடத்தில் சடன் பிரேக் போட்டார் போல் நிற்கின்றது. பார்த்தால் அங்கே ஒரு ஆறு. அதை கடந்தால்தான் பந்தய இலக்கை அடைய முடியும். ஆற அமர வந்த சேர்ந்த ஆமை அசால்ட்டாக ஆற்றை நீந்தி கோட்டை தொட்டு பந்தயத்தில் ஜெயிக்கின்றது. இந்த கதையின் நீதி: நாம் போட்டியிடும் போது எதிரியின் பலம் அறிந்து ஆடுகளத்தை நம் பலத்துக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். இன்னும் கதை முடியவில்லை மக்களே. ஒரு வழியாக ஆமையும் முயலும் நண்பர்களாகி இருவரும் சேர்ந்து பேசி ஒரு பந்தயம் வைக்க முடிவு செய்கிறார்கள். ஆமை ட்விஸ்ட் வைத்த அதே பாதையில்தான் இம்முறையும் பந்தயம். முயல் வேகமாக ஓட ஆமை மெதுவாக நகர்கிறது ஆற்றின் கரை வரை. அதற்கு பின் ஆமை ஆற்றில் நீந்துகின்றது. அப்படியென்றால் முயல் ஆமையின் முதுகில். கரை சேர்ந்ததும் மீதம் உள்ள தூரத்தை ஆமையை தன் முதுகில் வைத்தவாறு முயல் ஓடி கடக்கின்றது. இருவரும் ஒரே நேரத்தில் பந்தய கோட்டை அடைகிறார்கள். இருவரும் வெல்கிறார்கள். இந்த கதையின் நீதி: team work wins. Team work கணிதத்தில் 1 + 1 = 2. ஆனால் வாழ்வில் 1 + 1 = 3. அதாவது இருவரின் பலம் சேரும் பொழுது அது ஒரு புது பலத்தை உருவாக்கும். அதனால்தான் நிறுவனங்களில் பணியாட்களை தேர்வு செய்யும் பொழுது அவர்களின் டீம் ஒர்க் திறனை முக்கியமாக சோதிக்கிறார்கள். அலுவலக வேலைக்கு மட்டும் இல்லை, வீடுகளிலும் டீம் லிவிங் இருந்தால்தான் ஒரு குடும்பம் சிறப்பாக செயல்படும். எல்லோரின் பங்களிப்பும் தேவை குடும்பத்தில். எனவே டீம் ஒர்க்கு வளர்ச்சிக்கும் மட்டும் அல்ல, வாழ்வதற்கும் மிக முக்கியம். இந்த லேட்டஸ்ட் முயல் ஆமை கதையில் வரும் எல்லா கருத்துக்களுமே ஜெயிக்க முக்கியமானவை. நிதானம் முக்கியம், வேகம் முக்கியம், புது புது வழிகளை தேர்ந்தெடுக்க வேண்டியது முக்கியம்.
இந்த கதை இறுதியாக உணர்த்தும் you win I will approach முக்கியம். மொத்தத்தில் இதுபோல மல்டி ஸ்கில் முக்கியம். அதை கற்றுக் கொடுப்பதும் டீம் ஒர்க்கே. வாழ்க்கையில் முயலும் ஜெயிக்கும், ஆமையும் ஜெயிக்கும். முயலாமை மட்டுமே ஜெயிக்காது. முயன்று தோற்றால் அனுபவம், முயலாமல் தோற்றால் அவமானம். வெற்றி நிலையல்ல, தோல்வி முடிவல்ல. முயற்சியை பொறுத்துதான் வெற்றி தோல்வி. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.